Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் weightloss challenge day 1 first day பார்க்குறோம். மார்ச் 1 வந்து நான் weightloss challenge 21 days வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி என்னுடைய வெயிட் என்னன்னு பார்க்கலாம். நான் தினமும் இனிமேல் 21 டேஸ்மே நான் வெயிட் செக் பண்ணி காமிக்க போகிறேன் உங்ககிட்ட. 59.8, 60 கிராமுக்கு 60 கிலோவுக்கு 20 கிராம் கம்மியாக இருக்குது, அவ்வளோதான். பட் கிட்டத்தட்ட 60ன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து நான் மார்னிங் ஃபஸ்ட்டாக எடுத்துக்கிறது க்ரீன் டீ எடுத்துக்கிறேன். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஜீரக வாட்டர் தான் எடுத்துக்கணும்னு நினச்சேன். பட் ஜீரகம் கூட லெமன் இல்லை அப்படின்றதுக்காக சரி ஓகே நம்ம இந்த ஒரு 2 டேஸ்க்கு வந்து க்ரீன் டீ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் க்ரீன் டீயுமே பார்த்திங்கன்னா எம்டி ஸ்டொமக்கில் குடிக்கலாம், ரொம்ப நல்லது. ஏன்னா எல்லாமே மூலிகை லீஃப் தான் அதில் இருக்கும், அதுவுமே ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் நான் என்ன பண்ணிட்டேன்னா க்ரீன் டீ எடுத்துக்கிட்டேன். தண்ணி ஃபஸ்ட்டு கொதிக்க வச்சுட்டு நம்ம ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பார்த்திங்கன்னா க்ரீன் டீ எடுத்து போட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். மூடி வச்சிட்டோம்னா இங்கே பாருங்கள், இப்போ கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு பார்த்தீங்களா. இதை இப்போ அப்படியே ஃபில்ட்ரு பண்ணி இப்போ நம்ம அப்படியே குடிக்க வேண்டியது தான். இதில் சில பேர் வந்து தேன் கலந்து குடிக்கலாம்னு சொல்லுவாங்க. பட் தேன் கலந்தால் இதனுடைய இது தன்மை போயிடும்னு சொல்லிட்டு சில டாக்டர்ஸ் வந்து நான் இன்டர்வியூ கொடுத்து பார்த்துருக்கேன். அதனால் நீங்கள் அப்படியே குடித்தா அது ரொம்ப நல்லது, எதையுமே மிக்ஸ் பண்ணாதீங்க, நாட்டு சர்க்கரையோ தேனோ மிக்ஸ் பண்ணாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. நானுமே இதுக்கு முன்னாடி தேனெல்லாம் மிக்ஸ் பண்ணி குடிச்சிருக்கேன். பட் இனிமேல் சரி நம்ம குடிக்கிறது குடிக்கிறோம், என்னென்னமோ குடிக்கிறோம், இதில் தேன் சேர்த்து குடிச்சு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே தான் இப்போல்லாம் குடிச்சிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன செய்கிறேன்னா ராகி களி தான் செய்ய போகிறேன். அதுக்கு கொஞ்சமாக ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி, ஏன்னா எனக்கு மட்டும் ஒரு உருண்டை தான் பண்ண போகிறேன். அதனால் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சுட்டு இதில் இப்போது நான் ஒரு சின்ன கிளாஸ், ஒரு காஃபி குடிக்கிற கிளாஸில் ஒன்றரை கிளாஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அந்த மாவை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி நம்ம பிரியாணிக்கெலாம் தம் போடுவீங்களே அந்த மாதிரி வந்து தம் போட்டு ஒரு 10 to 15 நிமிஷம் அப்படியே அந்த சூட்லேயே வேக விட்டுடலாம். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு ஊற வச்சு முளைக்கட்டி வச்சது சூப்பராக முளைச்சிருச்சு பாசி பயிறு. இதை வந்து தினமும் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கணும்னு சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி வந்து எடுத்துக்கிட்டால் அவ்வளோ ஹெல்த்தி, நம்ம வந்து நிறைய நோய் வந்து அதில் சரியாயிடும்னு சொல்லுவாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நான் ரொட்டீன் லைஃப்பில் இனிமேல் வந்து அதை எடுத்துக்கணுன்னு இருக்கேன். இப்போ ஒரு உருண்டை களி பார்த்தீங்களா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இவ்வளோதான், ரொம்ப சிம்பிள் நம்ம காலையில் டிஃபன் செய்யறது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு பாசி பயிரும் எடுத்துக்கிட்டேன். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் கீரை தான் செஞ்சுருக்கேன். பசங்களுக்கு செஞ்சது இது கீரை. பசங்க எல்லாமே காலையில் சாப்பிட்டு ஸ்கூலுக்கெல்லாம் கிளம்பிட்டாங்க. நான் பார்த்தீங்கன்னா வந்து களியும் இதையும் எடுத்துக்கிட்டேன். கீரை வந்து சைடிஷ் நல்லா தான் இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
நான் பார்த்தீங்கன்னா மார்னிங் வந்து டிஃபன் சாப்பிட்டேன், ராகி களி தான் சாப்பிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய செவ்வாழை பழம் சாப்பிட போகிறேன். இப்போ ஒரு 11:30 மணி ஆகுது. ஆக்சுவலாக வந்து ஏதாவது மோர் குடிக்கலாம் அப்படின்னு யோசித்தேன். பட் வந்து செவ்வாழை வந்து நல்லா பழுத்துருச்சு. சரி ஈவினிங் வரைக்கும் எப்படி இருக்கும்னு தெரியாது, அதனால் இப்போ இதை சாப்பிட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை சாப்பிட போகிறேன்.
நீங்கள் வந்து ஏதாவது பப்பாளி பழமோ மோரோ இல்லைனா வந்து black coffee, black tea, green tea இப்படி எப்படி வேணாலும் குடிக்கலாம். இப்போ வந்து நான் வந்து பழம் சாப்பிட போகிறேன். பட்டாணி அந்த மாதிரிலாம் இருந்தால் கூட நீங்கள் வந்து ஸ்நாக்ஸ் டைமில் சாப்பிட்லாம். ஐயோ முடி மாட்டிக்கிச்சே.
அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் பொறுத்து நான் என்ன பண்ணேன்னா மோர் எடுத்துக்கிட்டேன். மோர் வந்து தயிர் வந்து கம்மியாகவும், அதுக்கப்புறம் வந்து நம்ம ஆம்லா ஜூஸ் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, நெல்லிக்காய் ஜூஸ், நெல்லிக்காய், கருவேப்பிலை, இஞ்சி எல்லாம் அதையும் இது கூட மிக்ஸ் பண்ணி
உண்மையாகவே செம்ம டேஸ்ட்டுங்க, செம்மையாக இருக்குது.
மோர் செம டேஸ்ட்டாக இருக்குது, சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. 2 கிளாஸ் குடிச்சிட்டேன் நான். எனக்கு லஞ்சே வந்து தேவையில்லாமல் சாப்பிட்ட மாதிரி இருந்தது. மதியம் லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா ஏன்னா பசி இல்லை, களி சாப்பிட்டுட்டு அப்புறம் ஒரு வாழைப்பழம், அதனால் நான் பார்த்தீங்கன்னா ஒரு முட்டை காலையில் வச்ச அதே கீரை தான், வேறு எதுவும் பொரியல் பண்ணலை. ஏன்னா பண்ணாலும் வேஸ்ட் அப்படின்றதுக்காக நான் பண்ணலை, அதை மட்டும் எடுத்துக்கிட்டேன். சாதம் எப்பயும் போல் சாமை ரைஸ் தான் இன்றைக்கி எடுத்துக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஈவினிங் வந்து ஒர்க் அவுட் போகிறதுக்கு முன்னாடி ஏதாவது குடிச்சிட்டு தான் போவேன் நான் ஜிம்முக்கு போகிறதுக்கு. அதனால் நான் என்ன பண்ணிட்டேன்னா பிளாக் டீ போட்டுட்டேன். அதில் கொஞ்சமாக நாட்டு சக்கரை சேர்த்துக்கிட்டேன். இவ்வளோ தான், இங்கே பாருங்கள், இவ்வளோ தான் நான் நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து ஃபில்ட்ரு பண்ணி வச்ச டீயை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இதை குடிச்சிட்டு போனோம் ஒர்க் அவுட் பண்ணும்போது ஏதோ எனர்ஜியாக இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீலாக இருக்கும். அதனால் எப்பவுமே வந்து ஒன்று டீ காஃபிக்கு பதிலாக இதை குடிக்கணும்னு நினைப்பேன். அதனால் சரி இப்படி குடிச்சிக்கலாம், நார்மல் பாலை ஊற்றி நம்ம டீ குடிக்கிறத இந்த மாதிரி குடித்தா ஹெல்தி தானே அப்படின்ட்டு. அதனால் பார்த்தீங்கன்னா டீ வந்து ரொம்ப ரசித்து ருசிச்செல்லாம் வந்து நம்ம பாலை ஊற்றி குடிப்போம். பட் இந்த மாதிரி குடிக்கும்போதெல்லாம் கொஞ்சம் புதுசில் வந்து ஒரு மாதிரி இருக்கும். பட் ஆனால் ஓகே தான். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒர்க் அவுட் பண்ணிகிட்ருக்கேன். ஆக்சுவலாக ரொம்ப எல்லா ஒர்க் அவுட்டும் முடிச்சுட்டா லாஸ்ட்டு 2 ஒர்க் அவுட்டு தான் இருக்குது. அதில் தான் சரின்ட்டு நான் கொஞ்சம் சரி வீடியோ ஆட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்க சொல்லியிருந்தேன். நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து 15 kg நான் வெயிட் வந்து இப்போ போட்டுட்ருக்கேன். எப்பவுமே 45 தான் போடுவேன். இந்த டைம் வந்து நான் 50 போட்டிருக்கேன். ஏன்னா நம்ம வந்து பண்ண பண்ண இன்க்ரீஸ் ஆகும், நம்மளோட எனர்ஜி லெவலும் பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகுது. அதை என்னால் ஃபீல் பண்ண முடியுது. ஏன்னா இதை நான் ஸ்டார்டிங்கில் 20 kgயில் 15 kgயில் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ வந்து 50 kg வரைக்கும் நான் வந்து ஒர்க் அவுட் பண்ணுறது எனக்கு ஒரு உண்மையாகவே ரொம்ப ஹாப்பி. இப்போ ஒர்க் அவுட்லாம் முடிச்சுட்டு வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு நான் பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டாக நான் என்ன சாரி ஃபஸ்ட்டுன்றேன் என்ன டிஃபனாக எடுத்துக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து சக்கரவள்ளி கிழங்கு தான் எடுத்துக்கிறேன். ஏன்னா இப்போ டிஃபன் வந்து சாப்பிடவே உண்மையாகவே முடியல. ஏன்னா மதியம் நான் ரொம்ப ஹெவியாக சாப்பிட்ட மாதிரி ஆயிடுச்சு. அதனால் சரி ஓகே நம்ம வந்து ரொம்ப சிம்பிளாக சாப்பிட்டுக்கலாம் இன்றைக்கி அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா நான் சக்கரவள்ளி கிழங்கு மட்டும்தான் நான் எடுத்துக்கிட்டேன்.
இந்த மாதிரி எல்லோ கலரில் இருக்கிறது தான் வந்து சூப்பராக இருக்குது. எல்லோ கலரில் இதே ஒயிட் கலரில் வரும்ல, அது அந்த அளவுக்கு இனிப்பு இருக்காது.
அதுக்கப்புறம் வேறு எதுவுமே சாப்பிடல.
எல்லோ கலர் தான் செம்ம டேஸ்ட்.
கிழங்கு உண்மையாகவே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுன்னு சொல்லி அதை தான் நாங்கள் ரெண்டு பேரும் பேசிகிட்டே வந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து தேங்காய் சட்னி அரைச்சி தோசை ஊற்றி கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நான் நாளைக்கு காலையில் என்ன சாப்பிட்லாம் அப்படின்ட்டு, சரி கருப்பு திராட்சை கொஞ்சம் ஊற வைக்கலாம். எழுந்த உடனே ஒன்று பாதாம் இந்த மாதிரி கருப்பு திராட்சை ஏதாவது ஒன்று ஊற வச்சுட்டு நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு முன்னாடி வந்து எடுத்துக்கலாம். நான் ஒரு 10 to 15 கருப்பு திராட்சை எடுத்து தண்ணியில் பார்த்தீங்கன்னா ஊற வச்சுட்டேன். இதை தண்ணியோடவே தான் சாப்பிடணும் மார்னிங். இதை ஊற வச்சுட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா நைட்டுக்கு நான் திரிப்பலா குடிக்க போகிறேன். வாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஃபுல் டே நான் வந்து வெயிட் லாஸ் டே 1 வந்து சூப்பராக முடிச்சிட்டேன். ஆனால் என்னன்னா நைட்டு டின்னர் வந்து நான் வந்து பிளான் பண்ணதே வேற. குடமிளகா வச்சு நம்ம வந்து ஒரு ஆம்லேட் மாதிரி போட்டு சாப்பிடணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் காலையில் களி சாப்பிட்டேன் பார்த்தீங்களா, உண்மையாகவே அந்த களி வந்து வயிறு ஃபில்லிங்காக இருந்தது. மதியம் வரைக்குமே ஈவினிங் வரைக்குமே சொல்லலாம் ஃபில்லிங்காக இருந்தது. சரி சாப்பிடணுமேன்றதுக்காக ஒரு 1:30 2 மணிக்கு வந்து நான் மதியம் லஞ்ச் வந்து கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேன் இல்லையா. அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து பிளாக் டீ குடித்தேன். அதனால வந்து பெருசாக எனக்கு பசிக்கவே இல்லை. சரி ஓகே அப்படின்னு சக்கரவள்ளி கிழங்கு சாப்பிடலாம்னு சொல்லிட்டு அதை எல்லாரு கூடயும் உட்காந்து சாப்பிட்டதால நான் வேற எதுவுமே சாப்பிடல. அடுத்து இப்போ தூங்க போகிறோம். தூங்க போகிறதுக்கு முன்னாடி எப்பயும் போல் வந்து பார்த்தீங்கன்னா திரிபலா சூரணம் இதை தான் வாங்கி வச்சுருக்கேன். அதை வாங்கி இதோட 3வது பாக்ஸ் நான் வந்து வாங்குறேன். நான் ஃபஸ்ட்டு டயட் இருக்கும்போது நிறைய பாக்ஸ் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் நான் ஸ்டார்ட் பண்ணி இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இது ஒரு 3வது பாக்ஸ். இப்போ இதை வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து, ஆமாம் இப்போ கசக்குது.
நானும் குடிக்க போகிறேன். சூப்பராக இருக்கும்.
நானே நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, மூஞ்சி எனக்கு அப்படியெல்லாம் போகும் சாப்பிட்றதுக்கு, சாரி குடிக்கிறதுக்கு. இந்த அம்மா அழகாக குடிச்சிருவாங்க. உண்மையாகவே பெரிய விஷயம் அந்த குழந்தைங்க வந்து இந்த மாதிரி குடிக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா போட்டுட்டேன். எனக்கு போடும்போதே வந்து ஐயோ அடுத்து கசப்பை குடிக்க போகிறேன்னு ஒரே பயமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா சுடு தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
எனக்கு ஆறுனதுக்கப்புறம்
ஒரு ஸ்பூன் அளவுக்கு போதும் தான், அதுக்கு மேலே தேவையில்லை. பார்த்தீங்கன்னா கலரே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. சூடாக இருக்குடா.
சூப்பராக இருக்கும் போல.
ஏன் சூப்பராக இருக்கும், நல்லா சூப்பராக இருக்கும் பாரு எப்படி. சூப்பராக இருக்குமா. சரி இது ஆறட்டும். இதை நாங்கள் அப்படியே ஆறுன பார்த்து குடிச்சிட்டு போய் தூங்க வேண்டியதான். நான் ஃபேஸ் வாஷ்லாம் பண்ணிட்டேன். பண்ணிட்டு நான் எப்பயும் போல் வந்து
ஃபேஸ் வாஷ் பண்ணதுக்கப்புறம் எங்கள் அம்மா அழகா அக்கா.
<laughs> பண்ணிட்டு எப்பயும் போல் வந்து சீரம் யூஸ் பண்ணிட்டேன். மாய்ஸ்சரைசர் மேலே அப்ளை பண்ணியிருக்கேன். இதை அப்படியே போய் தூங்க வேண்டியதுதான். நாளைக்கு என்ன பிளான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து வெயிட் லாஸ் ஸ்டார்ட் பண்ணி இன்னைக்கு தான் டே 1. இன்னைக்கு வந்து அவர் சொல்கிறாரு நாளைக்கு கோவிலுக்கு போகலாம் அப்படிங்கிறாரு. ஏன்னா குலதெய்வம் கோவிலுக்கு வந்து நாங்கள் பொங்கல் வைக்கிறோம்.
நான் ஃபர்ஸ்ட் வேண்டதே எங்கள் அம்மா கோவப்படக்கூடாது தான் வேண்டுவேன்.
ஆமாம், அப்படியே உங்ககிட்ட நான் ரொம்ப கோவப்படுறேன் பாரு. நீங்கள் தூங்காமல் இருந்தா தானே கோவப்படுறேன். இதோ இவ்வளோ நேரம் ஆகுது, எல்லாரும் தூங்குறாங்க, நீ தூங்குறியா எங்கேயாச்சும்?
அந்த தூக்கு பாரு, இல்ல, நான் தான் தூங்கிட்டேன் நான் சாயந்தரம்.
அப்போ கோவப்படாமல் என்ன பண்ணுவேன்? அப்போ கோவம் தான் போடுவேன். ஏன் தூங்கலன்னு கோவப்படுவேன். அப்போ தான் ஸ்கூல் போக முடியும் காலைல எழுந்து.
நான் ஸ்கூலுக்கார சண்டே.
நாளைக்கு இல்லை, எப்பயும் போல, எப்பயும் தினமும் சொல்கிறேன். நாளைக்கு வந்து கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். குலதெய்வம் கோயிலுக்கு போவே இல்லை, பொங்கல் வைக்கல அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா தை மாதம் ஒன்று ஆடி மாதம் வைக்கணும், இல்லைன்னா தை மாதம் வைக்கணும். ரெண்டுமே எங்களால் முடியல. ஏன்னா அவருக்கு லீவே கிடைக்கிறது இல்லை. அதனால சரி நாளைக்கு கண்டிப்பாக போகலாம். ஏன்னா அடுத்த நாள் வந்து இங்கே மருவத்தூரில் அடிகளார் பிறந்த நாள்னு சொல்லிட்டு பசங்களுக்கும் லீவ் விட்டாங்க. நாளைக்கு ஒரு நாளாக இருந்தால் யோசிப்போம், சரி 2 நாள் இருக்கே, சரி கண்டிப்பாக கோவிலுக்கு போயிட்டு வந்தால் கூட எக்ஸாமுக்கு வந்து மண்டே படிச்சுக்குவாங்க. நாளைக்கு வந்து இவங்களுக்கு எக்ஸாம் இருந்தால் மண்டே இருந்தால் நாளைக்கு படிக்கிறதுக்காக போயிருக்க மாட்டோம். மண்டே லீவ் வந்ததால் என்னன்னா சரி மண்டே வந்து பசங்க படிச்சுக்கிட்டோம், நாளைக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம் சொல்லிட்டு அந்த பிளான் போட்டாச்சு. அதனால நாளைக்கு கோவிலுக்கு போக போகிறோம். இருந்தாலும் கோவிலுக்கு போனாலும் நான் வந்து டயட்டை வந்து விடுற மாதிரியே கிடையாது. என்னுடைய டயட்டை நான் கண்டிப்பாக மெயின்டைன் பண்ணுவேன். நான் என்னென்ன ஃபுட்டு சாப்பிட்றேன்னு அதையும் உங்க கூட நான் ஷேர் பண்ணிப்பேன். கண்டிப்பாக நான் வந்து பிளான் பண்ணியிருக்கேன், மார்னிங் வந்து ஏதாவது ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரி எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. மதியம் லஞ்ச் வந்து கண்டிப்பாக ரொம்ப ஹெல்த்தியாக தான் எடுத்துப்பேன். அன்ஹெல்த்தியாக நான் கண்டிப்பாக எடுத்துக்க மாட்டேன். ஏன்னா வந்து நம்ம டார்கெட் வச்சுட்டோம்னா அதை சக்ஸஸாக முடிக்கணும். நடுவில் வந்து இங்கே போகிறோம் அங்கே போகிறோம்லாம் நம்ம மாற்றக்கூடாது. இன்றைக்கி டயட்டை முடிச்ச மாதிரி நாளைக்கும் சூப்பராக நான் டயட்டை முடிச்சு உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோ வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ பார்த்துருப்பீங்க. பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். யாராவது வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அம்மா.
Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.
அம்மா, தொண்டை வலிக்கல.
நாளைக்கு வீடியோ கோவில்ல இருந்து பார்க்கலாம். படவீட்டம்மன் கோவில் செமையா இருக்கும். எல்லாருக்கும் தெரியும் படவீட்டம்மன் அப்படின்றது, ஏன்னா படமே வந்திருக்கு, அதனால தெரியும்.
படமையா?
படவீட்டம்மன் படம். அதனால அந்த கோவிலுக்கு தான் போக போகிறோம். அது அந்த சாமியை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கலாம். நான் உங்களுக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு வீடியோ எடுக்கிறேன்.
காமிக்கிறேன்.
உள்ளெல்லாம் அலோடு கிடையாது, பட் வெளியில கோவில் வந்து நான் வீடியோ எடுத்து காமிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.
Bye பாய்.
பாய்.
அச்சோ, அம்மாக்கு கொஞ்சம் பயமாக்குது போலயே. ஐயோ, நான்லாம் டக்குன்னு குச்சிருவேம்மா. நான் அப்படி கசக்குதுன்ற.
எனக்கு கசக்குது. கசப்பை ரசிச்சு குடிக்கிற பால் இங்கதான்ப்பா. செம்ம, நீ வேற லெவல். இங்க ஒரு ஆள் தூங்குது, அங்க ஒரு ஆள் தூங்குது. இப்ப நாங்களும் போய் தூங்க போறோம். பாய்.
பாய்.